نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما تلك بيمينك يا موسى. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: نعم ولك أجر، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இன்றைய சுபஹுடைய தொழுகையில ஒரு சில வசனங்களை நாம் ஓத கேட்டோம். அதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய பொருள் என்ன என்று கேட்டார். வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே உங்களது வலது கையில் இருக்கும் பொருள் என்ன என்று கேட்டார். அல்லாஹு தஆலாவுக்கு சகலமும் தெரியும். அவன் கண்ணில் தெரியக்கூடிய வஸ்துக்களையும் பார்க்கிறான், நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடிய வஸ்துக்களையும், நம்முடைய கண்களை விட்டு மறைந்திருக்கும் வஸ்துக்களையும் பார்க்கிறான், இருட்டில் உள்ள வஸ்துக்களையும் பார்க்கிறான். எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய உள்ளத்தில் நாம் என்ன நினைக்கிறோமோ அவைகளையும் அல்லாஹ் அறிகிறான். அப்படிப்பட்ட ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய பொருள் என்ன என்று கேட்பதிலே உம்மத்திற்கு பல செய்திகள் உண்டு. உம்மத்திற்கு பல செய்திகள் உண்டு. அல் குர்ஆன் என்பது இந்த உம்மத்திற்கான வேதம். அந்த வேதத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இதுபோல சம்பாஷணைகள் எல்லாம் பதிந்திருப்பது ஏன்? மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உள்ள செய்தி. அவர் கையில் என்னவோ வச்சிருந்தாரு, அல்லாஹ் அது என்னன்னு கேட்டா அது நமக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு நாம நினைக்கிறோமே. ஆனால் அந்த கேள்வியிலும் அந்த கேள்விக்கு கொடுக்கப்பட்ட பதிலிலும் இந்த உம்மத்திற்கான சில பல செய்திகளை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, கால ஹிய அசாய, அது என்னுடைய தடி, என்னுடைய அசா, அது என்னுடைய தடி குச்சி அப்படின்னு நிறுத்திருக்கிறோம்ல, அவ்வளவுதானே கேள்விக்கு பதில். அல்லாஹ் கேட்டா என்னன்னு குச்சின்னு சொல்லிருக்கலாம், தடின்னு சொல்லிருக்கலாம். தொடர்ந்து பேசுற, அத்தவக்கவு அலைஹா, நான் நடக்கிற போது அதை ஊன்றிக்கொண்டு நடப்பேன். அந்த தடியில தடியை ஊன்றிக்கொண்டு நடப்பேன். வஹுஷு பிஹா அலா கனமி, என்னுடைய ஆடுகளுக்கு நான் அதை கொண்டு இலைத்தலைகளை பறித்து போடுவேன். என்னுடைய ஆடுகளுக்கு நான் அதை கொண்டு இலைத்தலைகளை பறித்து போடுவேன். வலிய ஃபீஹா மஆரிபு உக்ரா, இது அல்லாமல் இன்னும் பல்வேறு தேவைகளை நான் அதை கொண்டு பூர்த்தியாக்கிக் கொள்வேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். இங்கே நாம கவனிக்க வேண்டியது ரெண்டு. ஒன்று, நறுக் என கேள்விப்பட்ட என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு நறுக்குன்னு பதில் சொல்லாம ஏன் வந்து இழுத்துக்கிட்டே போறாங்க பதில? இப்ப நம்ம வந்து கொஸ்டின்ஸ் பார்த்திருக்கோம்ல, இந்த கொஸ்டின்ஸ்ல சிலது வந்து ஒன் வேர்டு கொஸ்டின் இருக்கும், ஒரு ஒத்த வரியில் எழுத வேண்டியது அல்லது ஒற்றை வார்த்தையில் எழுத வேண்டிய கொஸ்டின்ஸ் பதிலா இருக்கும். இப்ப அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இது. கையில என்னன்னு கேட்ட ஆசான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் அவர்கள் பதிலிலே இழுத்து கொண்டே போனது நமக்கு ஒரு செய்தியை தருகிறது. என்னவென்றால், நாம் யாரிடத்தில் பேசுகிறோமோ அவர் மிக பெரும் ஒரு உன்னதமான மனிதராக இருந்தார். சந்திக்க முடியாத, அவரையெல்லாம் பார்த்திடவே முடியாத, அவரிடத்தில் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்காதா என்று இயங்குகிற மனிதராக இருந்தால் அவர் நம்மிடத்தில் பேசும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் ஓரிரு வார்த்தைகள் கூடுதலாக பேசுவது என்பது நபிமார்களின் சுன்னத். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ்விடத்தில் பேச யாருக்காவது கசக்குமா? அவன்கிட்ட போய் நறுக்குன்னு பதில் சொல்ற சொல்லிட்டு அவன் என்ன வந்து வந்து என்ன நாம் எல்லாம் விரும்பாத ஒரு தாத்தா. அல்லாஹு தாலாவை உம்மத்தினர் மனிதர்கள் எவ்வளவு விரும்புகிறார்கள். அப்போ அல்லாஹுவை காதலிக்கிற, அல்லாஹுவை விரும்புகிற நபர்களிடத்தில் அல்லாஹ் ஒரு வார்த்தையை பேசினான் என்று சொன்னால் அதை பயன்படுத்தி நாலு வார்த்தைகள் கூடுதலாக பேசுவது என்பது ஒரு பெரிய பாக்கியம். அப்போ ஒன்று, கிடைக்கிற வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யோசித்தார்கள். கிடைக்கிற வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்று யோசித்தார்கள். அதனால் கொஞ்சம் வார்த்தைகளை கூடுதலாக சொன்னார்கள். இதுபோல இஸ்லாமிய இந்த மார்க்கத்திலும் சில சந்தர்ப்பங்களிலே சஹாபாக்கள் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை அற்புதமாக பயன்படுத்தினார்கள். ஒரு நீண்டதோர் நிகழ்வு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து நாளையில உம்மத்துகளை குறித்துண்டான செய்திகளை சஹாபாக்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நபி வருகிறார் அந்த மஹ்ஷர் மைதானத்திற்கு. அவரை கொண்டு ஈமான் கொண்ட நபர்களாக ஓரிரு நபர்களே வந்தார்கள். இன்னொரு நபி வருகிறார், அவரை கொண்டு ஈமான் கொண்ட நபர்களாக ஒருவர் மட்டுமே வருகிறார். இன்னொரு நபி வருகிறார், அவரை கொண்டு உம்மத்தில் யாரும் ஈமான் கொள்ளவே இல்லை. அந்த நேரத்தில் ஒரு நபி வருகிறார், அவருடைய உம்மத்துகளாக இந்த வான்வெளியை அடைக்கும்படியான பெருங்கொண்ட கூட்டத்தில் உம்மத்து வந்தார்கள். நான் கூட நினைத்தேன், இது என்னுடைய சமுதாயமாக இருக்குமோ என நினைத்தேன். பார்த்தால் அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பனி இஸ்ரவேல் சமுதாயத்தோடு நின்று கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நேரத்தில் என்னிடத்திலே மலக்குகள் சொன்னார்கள், தலையை உயர்த்தி பாருங்கள் என்று. தலையை உயர்த்தி பார்த்தால் முன்பு பார்த்ததை விட பன்மடங்கு அதிகமான பெருங்கொண்ட கூட்டத்தை நான் கண்ணில் பார்த்தேன். அப்பொழுது அல்லாஹ்வுது மலக்குகள் சொன்னார்கள், ஹாதிஹி உம்மத்துக்க, இவர்கள் தான் உங்களுடைய உம்மத்து.
இவர்கள் தான் உங்களுடைய உம்மத்து. இதிலே எழுபதாயிரம் நபர்கள் இதிலே எழுபதாயிரம் நபர்கள் முன் வரிசையில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கேள்வி கணக்கே இன்றி சொர்க்கம் செல்ல இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இறைவன் மீது முழு நம்பிக்கையை கொண்டு வாழ்ந்தவர்கள். மக்லூக்குகளை நம்பாமல், மக்லூக்குகளின் மீது காரண காரியங்களை சாட்டாமல், எது நடந்தாலும் எனக்கு இன்பமோ துன்பமோ அல்லாஹ் தந்தான் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்த ஒரு எழுபதாயிரம் நபர்கள் முன் சஃபிலே நிறுத்த வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கிட்ட சொல்றாங்க. இது ஒரு நீண்ட நிகழ்வு தானே, நான் சுருக்கமாக ஓரிரு வரிகளில் சொல்லி முடிச்சேன். அப்ப அந்த கூட்டத்துல அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இது போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு சஹாபி எந்திரிச்சார், உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் எழுந்திருத்து, நாயகமே, அந்த எழுபதாயிரம் நபர்களில் நானும் ஒருவனாக இருக்க துவா செய்யுங்கன்னு சொன்னார். ஒரு வாய்ப்பு, என்ன பெரிய பாக்கியத்தை சொல்லிட்டு இருக்காங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத் நாளையில உம்மத்துகள் எல்லாம் பின் சஃபில் நிற்கும் போது இந்த உம்மத்தை சார்ந்த ஒரு எழுபதாயிரம் நபர்கள் முன் சஃபில் நிறுத்தப்படுவதை கேட்கிற போது அவங்களுக்கு மனசு தாழல, நாம ஏன் சும்மா இருப்பானே. இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எழுபதாயிரம் பேர் யாரும் சொல்லல, எழுபதாயிரம் பேர் நிறுத்தப்பட்டிருக்காங்க, அதுல ஒரு ஆளாக நாம இருக்க துவா செய்வோம்னு சொல்லி அவங்க எந்திரிச்சு துவா கேட்போம்னு சொல்லி அவங்க எந்திரிச்சு யாரும் சொல்லலாம், ஒதுக்கல்லாஹ் அன் யஜ்அலனி மின்ஹும், என்னையும் அவர்களில் ஒருவனாக ஆக்க துவா செய்யுங்கள் நாயகமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம ஜஅல்ஹு மின்ஹும், அல்லாஹ்வே இந்த உக்காஷாவையும் அந்த எழுபதாயிரம் நபர்களில் ஒருவராக ஆக்கிவிடு. இதை பார்த்து இன்னொருத்தர் எந்திரிச்சார். ஃபகாம ரஜுலுன் ஆகர், இன்னொரு மனிதர் எந்திரிச்சார், சொல்லுங்க எனக்கும் துவா செய்யுங்க. நபி அவங்க சொன்னாங்க, சபகக பிஹா உக்காஷா, அந்த வாய்ப்பை நழுவ விடாமல் பிடித்துக் கொண்டவர் உக்காஷா தான், அதற்கு பின்பு அந்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. யார் யார் அங்கே நிறுத்தப்படுவாங்க என்பதெல்லாம் தகவல் தெளிவாக இல்லை. ஆனா இருபதாயிரம் பேர் நிறுத்தப்படுவாங்கன்னு சொல்லும் போது இந்த இந்த விஷயத்தை கேட்கிற சஹாபிகள்ல அந்த மனிதருக்கு மட்டும் ஒரு உத்வேகம் பிறந்தது, டக்குன்னு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். அப்ப இந்த நிகழ்வை வைத்து நாம் என்ன புரிகிறோம்? ஏதேனும் நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நழுவ விட்டுடக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் நழுவ விட்டுடவே கூடாது. இது ஒரு செய்தி இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பாஷணையில். வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவை வலது கையில் உள்ளது என்ன என்று கேட்டதற்கு அப்படி நீண்ட நேரம் பேசுறதுங்கிறது அந்த வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்பதற்காக. இரண்டாவது, சில சமயத்துல ஒரு கேள்விக்கான பதில் பல மாதிரி தான் இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. கொஞ்சம் கூடுதலாகத்தான் கேட்ட கேள்வியை விட பதில் கொஞ்சம் கூடுதலாக இருப்பது என்பது அது ஒரு புத்திசாலித்தனத்தின் அடையாளம். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் பல சந்தர்ப்பங்களில் பல கேள்வியை கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலிலே கொஞ்சம் அதிகப்படியாக சொல்லியிருக்கிறார்கள். கொஞ்சம் அதிகப்படியாக சொல்லியிருக்கிறார்கள். யார சொல்லலாம்? இஹ்ராமுடைய உடையில் இருப்பவர், இஹ்ராமுடைய நிலையில் இருப்பவர் என்னென்ன ஆடைகளை உடுத்தலாம் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடுத்துறதுக்கு அங்க ஒரு ஆடையும் இல்லை, அதை மட்டும்தான் உடுத்தி ஆகணும். எதை? இஹ்ராம் துணியை இல்லையா? அந்த சஹாபி என்ன கேட்கிறாங்க? மா யல்பசுல் முஹரிமு, இஹ்ராமுடைய நிலையில் இருப்பவர் எதை அணியலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் எதையெல்லாம் அணியக்கூடாது. ஏன்னா அணியும் துணிகளை விட அணியக்கூடாத துணிகள் அதிகம் என்பதனால அதை பதிலா சொன்னாங்க. தைத்த ஆடைகளை உடுத்தாதீங்க, நறுமணங்களை பூசாதீங்க, வந்து லாக் பண்ணப்பட்ட செருப்புகளை அணியாதீங்க, ஓப்பனாக இருக்கக்கூடிய செருப்புகளை அணியுங்கள் என்று அப்படி நீண்டது ஒரு பதில். இந்த பதில் நமக்கு எதை உணர்த்ததுன்னா, சில சமயத்துல கேள்வி விட பதில் அதிகமாக இருக்கலாம், இருப்பது நல்லது. ஏனென்றால் அதை கொண்டு நமக்கு சட்டத்தை சொல்கிறோம். ஒரு பெண்மணி வருவாங்க, தன்னுடைய குழந்தையை நாயகத்திற்கு முன்னால் தூக்கி காட்டி, அலி ஹாதா ஹஜ்ஜும், நாயகமே இந்த குழந்தைக்கும் ஹஜ் இருக்கிறதான்னு கேட்டாங்க. குழந்தைக்கு ஹஜ்ஜு கடமை இல்லை, ஆனா தாயும் தந்தையும் போகும்போது குழந்தையை என்ன சிறார்கள் ஹோம்ல விட்டுட்டு போக முடியும்? தாயும் தந்தையும் ஹஜ்ஜுக்கு போகும்போது அந்த பச்சிளம் குழந்தையை அல்லது ஒரு அஞ்சு வயதுக்குள்ள குழந்தையை அழைச்சிட்டு போறது இயல்பு தானே. அப்ப யதார்த்தமா அந்த தம்பதிகள் என்ன கேட்கிறாங்க, அந்த தாயார் என்ன கேட்கிறாங்கன்னா, அலி ஹாதா ஹஜ்ஜு, இவருக்கு ஹஜ்ஜு கடமையா? அப்ப நபி அவங்க சொன்னாங்க, நஅம் வலகி அஜ்ரு, ஆமா, ஆனா அந்த கூலி உனக்கு கிடைக்கும். ஏன்னா அவருக்கு ஹஜ்ஜு கடமை இல்லை, பட் நீங்க அழைச்சிட்டு போனா அவருக்கு ஹஜ்ஜை நீங்க கூட்டு போலாம், ஆனால் உங்களுக்கு அதனுடைய கூலி கிடைக்கும் என்று அந்த வலக்கி அஜ்ருன் என்கிற பதிலை சேர்த்து சொன்னார்கள். அப்ப இப்படி சில சமயத்துல பதில்கள் பலவிதமாக இருக்கும் என்பதையும் குர்ஆனுடைய வசனங்களும் ஹதீஸில் உண்டான நிகழ்வுகளும் நமக்கு சொல்லித் தருகிறது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறது. ஒருவர் கேட்கிறார் என்று சொன்னால் அந்த கேள்விக்கான பதிலை நாம் எப்படி கொடுக்கணும், ஒருவர் கேட்கிறார் என்று சொன்னால் அந்த அந்த இடத்தில் நாம் எப்படி அவரிடத்தில் பேச வேண்டும். பொதுவாக சுருக்கமாகத்தான் எல்லா இடங்களிலும் பேசணும். ஆனால் அல்லாஹ்விடத்திலே, ரசூலிடத்திலே, பெரிய மனிதர்களிடத்திலே பேசுகிற வாய்ப்பு கிடைக்கும் போது கொஞ்சம் கூடுதலாக பேசிக்கொள்ளலாம். இந்த ரகசியம்தான் நாம தொழுகையில நிற்கும் போது நமக்கு ஏற்படும். ஏன்னா அல்லாஹ்வோடு பேசுறோங்கிறதுனால ஒரு நீண்ட சூறாவை, நமக்கு தெரிஞ்ச சூறாக்களை அப்படி ஓதணும். எல்லா நேரங்களையும் இன்னாத்தீனாவும் குல்ஹுவல்லாவும் ஓதியே தொழுதுட்டு கூடாது.
எல்லா நேரங்களையும் இன்னா அத்தீனாக்கல் கௌசர் என்பதை குல் ஹுவல்லாஹு அஹத் என்பதை ஓதி தொழாமல் சில சமயத்தில் சப்பி இஸ்ம ரப்பிக்கல் அலா, கொஞ்சம் நீண்ட சூரா நமக்கு மனனம் இருக்கும் இல்லையா? வஷ்ஷம்சி வதுஹாஹா. ஏன்னா அல்லாஹ்விடத்துல நம்ம பேசுறோம், நாம ஏன் நறுக்குன்னு பேசுவாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பேசிக்கிட்டே இருப்போம், அப்புறம் ருக்குவுக்கு போவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கால் வீங்குகிற வரை வணங்கினார்கள் என்று சொன்னால் எதற்காக? தன்னை கஷ்டப்படுத்தி தன்னை கஷ்டப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல அல்ல அல்லாஹோடு பேசுகிற சந்தர்ப்பம் ஆயிற்றே, கொஞ்ச நேரம் நின்று தொழுதுட்டு வரலாமே என்றுதான். வல்ல நாயன் நம்முடைய வாழ்க்கையை நல்ல சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்தி மறுமையிலே ஈடேற்றப்பட்ட அடியார்களில் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.